ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு promo வந்திருக்கு. அதாவது மணிக்கும் ரவீனாக்கும் இருக்கிறதே ஒரு காதல் மட்டும்தான் உருப்படியாக இந்த சீசன் செவனில் போச்சு. மற்ற இது எல்லாமே புரட்டா புழுகு மூட்டை காதல், ஒரு டுபாக்கூரான காதல் அப்படி தான் சொல்லணும். ஸோ அந்த காதலும் இப்போ வந்து பிரேக்கப் ஆகி வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த promo வில் வந்துட்டு ரவீனாவுக்கும் மணிக்கும் சரியான ஒரு பிரேக்கப்பு சண்டை. Raveena வந்து ஒதுக்கிட்டு நம்ம மணி போய் தனியாக போய் பத்துட்டார் போல இருக்குது. அவங்க வந்து கூப்பிட்றாங்க, இப்போ எதுக்கு என்ன அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்போது அவர் பேச ஆரம்பிக்கிறார் Raveena கிட்ட. நான் தான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னது தான், எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளோதான், நான் தூரமாகவே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னா Raveena வந்துட்டு என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா, அப்படி இப்போ எனக்கு புரியல அப்படின்னா அவர் வந்து சரிம்மா இல்லாத விஷயத்தை நான் எப்படி கொண்டு வர முடியுன்றார். அவர் மைண்டுக்குள்ளே இருக்கிற அந்த காதலே தூக்கி போட்ட மாதிரி சொல்கிறார். இப்போ Raveena வந்து எனக்கு புரியலைங்க அப்படின்னா, நீ அப்படி புரியல மட்டும் சொல்லாத, உனக்கு எல்லாமே தெரியுன்றாப்புல. அவங்க வந்துட்டு அப்படி நான் என்னங்க பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது எனக்கு இது செட் ஆகலை அப்படின்னா அவ்வளோதாம்மா, தப்போ ரைட்டோ அது அவ்வளோதான், நான் ஒட்டவும் மாட்டேன் அப்படின்போது, ஏங்க எல்லாத்தையும் மறந்துடுங்க, வெளியே போய் பேசுகிறதுக்கு நிறைய இருக்குங்கன்றாங்க. எனக்கும் நிறைய இருக்குது, ஏகப்பட்டது இருக்குன்னு கோவமாக வெளியே போயிடுறாப்புல. என்னையா நடக்குது, எப்படி என்னாச்சு? ஒரு வேளை அந்த ஆண்டி வச்ச சூனியத்தில் டென்ஷன் ஆகி மணி வந்து உள்ளுக்குள்ளேயே அவ்வளோ கதறிட்டு இருக்காரா? ஆனால் அதுக்கப்புறம் Raveena கிட்ட குண்டு பையா குண்டு பையா நிறைய விஷயங்கள் பேசினாரு. அப்போ இடைப்பட்ட நேரத்தில் எதுவும் நடந்திருக்கு. ஏன்னா நடுவில் கூட பார்த்தீங்கன்னா Pradeep ஐ பற்றி, Pradeep ஓட ரெட் கார்டு விஷயத்தை பற்றி நம்ம Raveena வந்துட்டு மணியை வச்சுட்டு தான் விஷ்ணுக்குள்ளே பேசினாங்க. அப்போல்லாம் வந்துட்டு கம்முன்னு இப்படியே இது பண்ணார். அதுக்கப்புறம் இங்கே ஏறுன்னு சொல்லிட்டு போனார். ஒருவேளை அது இல்லாமல் உள்ளே வந்தோடனே மாயா கேங் பின்னாடி இவங்க சுற்றுறதுனால இவருக்கு டென்ஷனாக இருக்குமோ? ஏன்னா இந்த வேலையை இந்த அம்மா பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஈவன் மாயாவும் Poornima வும் மணி அட்டாக் பண்ணுறாங்கன்ற விஷயங்கள் தெரிஞ்சே இந்த அம்மா போயிட்டு மாயா கிட்டே Poornima கிட்டே பேசிட்டே இருந்தாங்க. ஒருவேளை அதனால ஹர்ட் ஆகி டென்ஷன் ஆகிட்டார் போல இருக்குது. நம்ம வந்துட்டு யாருன்னு தெரியும், நம்மளை வந்துட்டு ஒருத்தவங்க தாக்குறாங்கன்றது தெரிஞ்சும் அவங்கக்கிட்ட நீ இப்போ பேசுகிறேன்னா அப்போ நீ என்ன என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு நினச்சிட்டாரான்னு தெரியல. சரி நீங்கள் சொல்லுங்கள், இந்த சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் ஒரு உருப்படியான காதலாக இது மட்டும் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதுவும் பிச்சுக்கிச்சு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.